அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது நூலுடன் சந்திப்பு என்பதிலே இந்த நூல் தான் அது. கண்ணதாசன் அவரை பற்றி எத்தனைகோணம்எத்தனைபார்வை, கண்ணதாசன் பார்வையில் கண்ணதாசன். இதை எழுதியவர் எழுத்தாளர் சீத்தலைச்சாத்தன் அவர்கள். வந்து இவர் ஒரு பத்திரிகையாளர், நிறைய நூல்கள் வேறு எழுதியிருக்கார். இவர் கிட்டத்தட்ட ஒரு 40-50 நூல்கள் மேலே எழுதியிருக்காரு. நூலகம் என்பது கோயில்தான், தங்கச் சுரங்கம், அது மாதிரி எங்கிருந்தோ வந்தான், ஆன்மீகம் எல்லாமே எழுதியிருக்கார் இவர். பத்திரகிரியார் ஞான புலம்பல், அது மாதிரி எல்லாமே எழுதியிருக்கார் இவர். கண்ணதாசனின் பார்வையில், உளவியல் பார்வையில் இவரும் கண்ணதாசனுக்குள்ளே புகுந்து பார்த்த மாதிரி இருக்குது. முக்கியமாக சொல்லணும்னா இதில் திரைப்பட பாடல்களே இல்லாமல் அவருடைய மற்ற படைப்புகளை அனைத்தையும் துலாக்கோல் போல் சீர்தூக்கி அவற்றிலிருந்து முக்கியமான கருத்துக்களை எல்லாம் டார்க்கான பாயிண்டில் சொல்லி, அப்புறம் கேபிட்டல் நல்ல பெரிய லெட்டர்ஸில் சொல்லி இவருடைய கருத்துக்களையும் சொல்லியிருக்கார் நடுவில், என்னுடைய கருத்துன்னு. இதில் துலாக்கோல்னு சொல்லிட்டு ஜெயந்தி கண்ணப்பன், ALS அவங்களுடைய மருமக ஜெயந்தி கண்ணப்பன் எழுதியிருக்காங்க. ரொம்ப அதுவும் ஒரு நல்ல ஒரு துலாக்கோல், நல்ல ஒரு உரை. இந்த புக்கு பார்த்திங்கன்னா கண்ணதாசனை கண்ணதாசனின் பார்வையில், அரசியல் பார்வை, ஆன்மீக பார்வை, உவமை பார்வை, காதல் பார்வை, பொது பார்வை, இந்த 5 பார்வைகளிலும் அவருடைய நூல்களை வைத்து அவருடைய எழுத்துக்களை வைத்து கிட்டத்தட்ட ஓரளவு சமகாலத்தவர் தான் சீத்தலைச்சாத்தன் சார். இந்த கண்ணதாசன் சாரோட சேர்ந்து கண்ணதாசன் ஐயா கவியரசரோட காலத்தவர் தான் இவரும். தன்னுடைய பெற்றோருக்கு சமர்ப்பணம் பண்ணியிருக்காரு. அரசியல் பார்வையில் இவருடைய மனவாசத்தையெல்லாம் எடுத்து அது எடுத்துக்காட்டுகள் சொல்லி அவர் தொட்ட துறைகள் எத்தனை, அதில் வந்து என்னென்ன சார்ந்தவை, புராணம், காதல், காமம், தத்துவம், அரசியல், ஆன்மீகம், முரண்பாடுகள் இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. இந்த 2 நூல்களில் வந்து வரிசையாக இவர் அரசியலில் ஈடுபட்டது, அதன் மூலமாக இவர் வந்து நிறைய படைத்தது, அந்த அரசியலில் போனதால் இவருடைய படைப்புகளில் ஏற்பட்ட வித்தியாசங்கள், அது மாதிரி யாரையுமே அவர் போற்றவும் சளைக்கவில்லை, தூற்றவும் சளைக்கவில்லை. அது மாதிரி சொன்னதே அப்படித்தான், போற்றுவார் போற்றுதலும் தூற்றுவார் தூற்றுதலும் போகட்டும் கண்ணனுக்கேன்னு சொன்னவர். எல்லாரை பற்றியும் ஒரு தொழிலதிபர், வழக்கறிஞர், ஜோதிடர், கான்ட்ராக்டர், சமூக சேவகி, போலீஸ் அதிகாரி, எல்லாரை பற்றியும், ஒரு மாவட்ட ஆட்சியார், ஒரு கவிஞர்னு தன்னை பற்றியே எல்லாருடைய சுயரூபத்தையும் அப்படி அப்படியே எழுதினவர், வெளிப்படுத்தினவர், சொன்னவர் கண்ணதாசன். அது மாதிரி ஒரு அரசியல்வாதி பற்றியெல்லாம் நிறைய விஷயங்கள் படிக்கும் பொழுது நமக்கே அவரை பற்றியே சொல்லியிருக்காங்களா அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. வாரிசுகளுக்கு பதவி கொடுக்கறத பற்றியெல்லாம் நிறைய படிக்கும்போது நமக்கு வனவாசம் படிச்சிருந்தா இந்த புத்தகம் ரொம்பவே நல்லா இருக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப புரியும். வக்கீலை பற்றி, தொழிலதிபரை பற்றியெல்லாம் அவங்களுடைய உண்மையான முகங்கள், சுயரூபத்தை உரிக்கிறார். கவிஞன் தன்னை பற்றியும் தன்னுடைய ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையும் வெளிப்படையாக ஒத்துக்கொண்ட ஒரு கவிஞர் வந்து கண்ணதாசன் அவர்கள். அவருடைய ஆன்மீக பார்வை, அதாவது வந்து அவர் கனகதாரா, பொன்மழை மட்டும் இல்லை, இவர் வந்து இயேசு காவியம் அதுபடி அதெல்லாம் கூட எழுதினவர். அந்த மாதரசி மலையரசி அவங்கள ஊரை பற்றி, சிறுகூடல்பட்டி தெய்வத்தை பற்றி எழுதினவர். அது மாதிரி விநாயகருக்கு அற்புத கீர்த்தி வேண்டின்னு அவருடைய பாடல் தான் இன்னை வரைக்கும் நம்ம சொல்கிறோம், பிள்ளையார்பட்டி பிள்ளையாரை. அது மாதிரி நிறைய கடவுள்கள், கடவுள் பாடல்கள், கண்ணனை பற்றி பாடாத பாடல்களே இல்லை அவர் பாடாதது. இதில் அனைத்துமே வந்து சினிமாவில் வராத இவர் எழுதின பாடல்களை இவர் குறிப்பிட்டிருக்காரு. அபிராமி அம்மையை வந்து உதிர நிறத்து மகாராணி, குங்கும நதியில் மூழ்கி எழுந்த கோவை நிறத்து பொன்மேனி, அவருடைய வார்த்தைகள்லாம் அப்படி இருக்கும். அம்பிகையின் அழகு தரிசனம்னு ஒன்று எழுதியிருக்காரு. நான் அதை ரசித்து படிச்சிருக்கேன். அது ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த பாடல்கள்லாம். அது மாதிரி கனகதாரா சோஸ்திரம், மாலவன் மார்பில் நிற்கும் மங்கள கமல செல்வி அந்த பாட்டு எல்லாமே நமக்கு எதுகை மூனையோடு அப்படி படிக்கும்போது மனசில் அப்படியே வந்து உட்காந்துருன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கடவுள்கிட்டே கேள்வி கேட்கறது, பேசுறது எல்லாமே இவர் தூயவர் வாழ்க்கையில் தோல்வியில் தோல்வியே தொடுத்து வைக்கின்ற கலையே, வாக்கில்லா செல்வமே மனமில்லா தெய்வமே அப்படின்னு கேள்வியெல்லாம் கடவுளை பார்த்து கேள்வி கேட்கக்கூடியவர், கோவப்படக்கூடியவர் இவர். அது மாதிரி சமுதாய பார்வை எல்லாமே உண்டு இவருக்கு. மீனாட்சி, காமாட்சி, விசாலாட்சி, அபிராமி அம்மைன்னு எல்லா சாமிகளையுமே அப்படி அழகாக பாடியிருப்பார். அது எல்லாமே இவர் நல்லா குறிப்பிட்டிருக்கார் இதில். அம்மா உன் திருவடியை அடைந்தாலே அமைதி வரும், அடுத்ததொரு பிறவி ஏது அப்படின்னு சொல்லிட்டு சிறுகூடல்பட்டி விசாலாட்சி உண்மையும் சேர்த்து எழுதியிருக்காரு போல இருக்கவர் இதில். அது மாதிரி இவருடைய வார்த்தைகளை பற்றி இவர் குறிப்பிட்டிருக்காரு. மீட்பர்னா துயரங்களை மீட்பவர், வேதன்னு ஒரு சில்லோர்னு ஒரு இது. அது மாதிரி இவருடைய வார்த்தைகளை இவர் வந்து அழகாக கண்ணதாசன் அவர்கள் உபயோகப்படுத்தின வார்த்தைகள் எல்லாம் சிறப்பான வார்த்தைகளை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. ஒரு பெண் ஐந்து கணவர் இந்து இதிகாசத்தில், ஒரு பெண் ஐந்து கணவர் இயேசு காவியத்தில், இயேசு காவியத்துக்கும் இதுக்கும் ஒப்புமை சொல்லி அவர் இயேசு பிறந்தது பற்றி, அங்கேயும் குழந்தைகள் பிறந்த உடனே அந்த ஏரோது மன்னன் வந்து புதிதாக பிறந்த நிறைய குழந்தைகளை கொல்ல சொல்கிறது, இங்கேயும் வந்து கண்ணனை வந்து கம்சன் கண்ணனுக்காக மற்ற எல்லா குழந்தைகளையுமே கொல்ல சொல்கிறது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் ஒப்புமை சொல்லி அழகாக எழுதியிருக்கார் இவர். நீரில் ஒரு காலும் நெருப்பில் ஒரு காலும் நிற்பது என்பது எத்தனை கொடுமைன்னு. அது மாதிரி இயேசு காவியத்திலேயே வந்து நிறைய இது ஒரு கன்னத்தில் இட்டால் மறு கன்னத்தில் ஓங்கி அடித்து விடாதே, சாரி நீ அடித்து விடாதே, இன்னொரு கன்னத்தை காட்டி, இது என்றென்றும் ஞானத்தின் பாட்டுன்ட்டு.
இது மாதிரி இயேசு காவியத்தோட நிறைய பகுதிகளை அவர் குறிப்பிட்டிருக்காரு. ஆனால் அவருடைய இறப்புக்கு பிறகு தான் அது புத்தகமாக்கம் செய்யப்பட்டது போல் இருக்குது. அது மாதிரி இவருடைய ஆன்மீக பார்வையில் வந்து இவர் ஆதிசங்கரர், ராமானுஜர், மத்வாச்சாரியார், ராஜாஜி, மகாகவி, சுவாமி எல்லாரையுமே வந்து தன்னுடைய பகவத்கீதை விளக்க உரை, அர்த்தமுள்ள இந்து மதம் எழுதின பற்றி அதெல்லாம் குறிப்பிட்டிருக்காரு. அதில் வந்து சொல்லும் பொழுது ஒரு சில கொள்கைகள் இவருடையது, சில மடங்கள் சார்ந்து அந்த கொள்கைகள் வந்து அவர் இருந்த காலத்தில் ஏற்பட்ட நம்பிக்கைகளும் அதன் பிறகு அது நம்பிக்கைகள் மாறிப்போனது பற்றியும் அதனுடைய விஷயங்கள் வெளிவந்தது பற்றியும் இன்றைக்கு இருந்தாலும் அவர் என்ன சொல்லியிருப்பார்னு எழுதியிருக்காரு. கூட்டி கழித்து குறையா பொருள் வளர்க்கும் நாட்டுக்கோட்டை மரபில் நானும் பிறந்து வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தொழிலை பற்றியும் சொல்கிற மாதிரி வந்திருந்தார். ஓமை பார்வை, ஒன்றிலிருந்து ஒன்றை ஓமை சொல்வது, இடுப்பில் குடத்தை வைக்கிறது சிம்மாசனத்தில் உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருக்குன்னு சொல்கிறாங்களாம். வெள்ளாடை சன்னியாசியோட போல் கண்மாய் தோறும் கொக்குகள் கூட்டம்னு, அது மாதிரி நிறைய விஷயங்கள் அவருடைய இலக்கிய நயம், ஓமை நயத்தை எடுத்து குறிப்பிட்டிருக்காரு. அயோக்கியர்கள் ஏதாவது ஒரு வகையில் தண்டிக்கப்பட்டே திரிகிறார்கள் அப்படின்றது ஒன்று. மாடி வீடு, தோட்டம், கார் வசதி இருந்தாலும் மனிதனின் தேவை ஆரோக்கியம், நிம்மதி மட்டுமே. நம்மை மீறி ஒரு சக்தி இருக்கிறது என்பதை மரணம் நிரூபித்து கொண்டே இருக்கிறது. குமரனும் சாமிதான் குமாரசாமி, கிருஷ்ணனும் சாமிதான் கிருஷ்ணசாமி அப்படின்னு போடுறாரு. அந்த மாதிரி எரியும் கண்ணடியில் தெரியும் புனலே, இவருடைய வாழ்க்கை என்னும் கோபுர கலசம் அப்படின்னு இவருடைய வார்த்தைகளை வச்சே இவருடைய இந்த கட்டுரைகள்லாம் நிறைய அவரே சொல்கிறார். அவருடைய வார்த்தைகளை வச்சே அவருடைய உள்ள கிடக்கையை சொல்லப்போனால் சைக்கலாஜிக்கலாக கண்ணதாசனுக்குள்ளே புகுந்து அவர் நினைக்கிறதெல்லாம் இவர் சொல்கிற மாதிரி இருக்குது. அதற்கான ஒரு விரிவுரையும் விளக்கம் கொடுக்குற மாதிரி இருக்குது. காதல் பார்வை, காலை குளித்தெழுந்து கருஞ்சாந்து பொட்டிட்டு இதுதான் அவர் முதல்ல எழுதின ஒரு பாடல். அது வந்து அந்த பாட்டை வந்து அழகாக அதுக்கப்புறம் தான் அவர் எழுத வந்தார். மாங்கனி இதெல்லாம் எழுதினார். அதில் மாங்கனி எழுதுனது அவர் காதலித்த பெண் தான் சொல்கிறாங்க. கோப்பையிலே என் குடியிருப்பு ஒரு கோலமையில் என் துணை இருப்புன்னு எழுதினாராம். அது கலைதாசன்றவர் ஒருத்தர் விளக்கம் என்ன சொன்னாராம், கோப்பை என்பது மைக்கூடு, கோலமையில் என்பது எழுதும் சிறகுன்னு. இந்த கவிஞனை உயர்த்தி பார்த்த ஒரு ஆங்கில பேராசிரியர்னு சொல்கிறாரு. அது மாதிரி நாளை பொழுது நம்மிடமில்லை, அது மாதிரி நிறைய அவருடைய தத்துவ ஆன்மீக வாசகங்களை எல்லாம் இவர் குறிப்பிட்டிருக்காரு அங்கங்கே. காதலை பற்றி சொல்லும் பொழுது முதல் காதல் போற்றி பாதுகாக்கப்படும் ரகசியம், கால மாற்றங்கள் கருத்து மாற்றங்கள் தரும், ஒரு மனைவி போதும் என்பவன் ராமனை வணங்குகிறான், இரு மனைவியர் வேண்டும் மற்றும் மேலே தேவைப்படுபவன் வணங்குகிறான் கண்ணனை அப்படின்றாராம் அவர். அனுபவம் தருவது அறிவு, அது மாதிரி நல்லா இருக்குது.
கண்ணதாசன் சுயசரிதையில் முழுக்க முழுக்க சொல்வது என்னென்னா, நான் நிதானமாக யோசிக்கும் பொழுது என் கண்ணுக்கு தெரிவது காதலியர் அல்ல, மனைவியர் அல்ல, என்னை பெற்று வளர்த்த விசாலாட்சி ஆட்சி. 3 மனைவி 16 குழந்தைகள் உண்டு அவருக்கு. அவர் எங்கேயுமே எதையுமே மறைச்சதில்லை. ஆனால் அது இதை பற்றி சொல்லும் பொழுது என்னை பெற்று வளர்த்த விசாலாட்சி ஆட்சி, காத்து வளர்த்த தெய்வானை ஆட்சி என்ற தயார்களை அவர் யோசிக்கும் போது கண்ணுக்கு தோன்றாங்களாம். தாய்மையோட உன்னதத்தை சொன்ன ஒரு வார்த்தைகள் அவையெல்லாம். டெல்லிக்கு ராஜானாலும் இந்த தாய்க்கு பிள்ளைங்கிறது தான் அது. அதுமாதிரி பொது பார்வை, எழுத்துத்துறை, பத்திரிகைத்துறை, பதிப்புத்துறை, பாட்டுத்துறை, கவிதைத்துறை, திரைத்துறைன்னு படங்கள் இயக்கியிருக்காரு. கவலை இல்லாத மனிதன்னு படம் எடுத்திருக்காரு, பாட்டு எழுதியிருக்காரு, கவிதை எழுதியிருக்காரு, பத்திரிகையில் இருந்திருக்காரு. நிறைய பத்திரிகைகள், நானே கூட ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன் அவரை பற்றி. நிறைய பத்திரிகைகள் எழுதியிருக்கார் இவர். பத்திரிகைகள் ஆசிரியராக இருந்திருக்காரு. சண்டமாருதம் அந்த மாதிரி, கடிதம், தென்றல், கண்ணதாசன் அந்த மாதிரி, இந்த மாதிரி நிறைய நூல்கள், நிறைய அனுபவங்கள். அவர் சொல்லுவார், எந்த இதுலேயுமே வந்து கடலில் கால் ஊன்றாத நண்டு போல் இல்லாமல் எங்கேயாவது கால் ஊன்றிடணும், அப்போ தான் நமக்கு வந்து ஒரு பிறப்பு, ஒரு பெருமை கிடைக்கும்பார். அதை இவருடைய எழுத்துக்களில் இவருடைய கோப பார்வை, சமரச பார்வை எல்லாத்தையுமே சரி, குழந்தைகளுக்கு கல்யாண சமயத்தில் இவர் சிரமப்பட்டது, செட்டிநாட்டோட இருந்து விலகி அவர் சென்னையிலே வசித்து இருந்தது, அப்போ வந்து அவருக்கு ஏற்பட்ட அரசியல், அப்புறம் திரையுலக அனுபவங்கள் எல்லாத்தையுமே வந்து நல்லா குறிப்பிட்டிருக்காரு. பெண்களுக்கு அந்த காலத்தில் பணம் கொடுத்து பண்ணிக்கிட்டாங்க, அந்த மாதிரிலாம் கூட இருந்திருக்குது. நம்ம சமுதாயத்தை பற்றி அவர் சொன்னதை பற்றி எல்லாமே நல்லா அழகாக இவர் சீத்தலைச்சாத்தன் சார் குறிப்பிட்டிருக்காங்க. மனிதர்கள் எல்லோரும் முனிவர்கள் அல்ல, ஆனால் முனிவர்கள் எல்லோரும் மனிதர்கள் தான் என்பது எழுதியிருந்தார் அவர். அது ஒரு சத்தியமான எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. பொன்னம் மனைவியோட சமையலை பற்றி அவர் சிலாய்க்கிறார் குறிப்பிட்டிருந்தார் இவர். பொன்னம்மா சமையல் என்றால் பூமியெல்லாம் வாசம் வரும், தக்காளி பச்சடியும் கொத்துமல்லி சட்னியும் கோவைக்காய் பொரியலுமாய் அள்ளி அள்ளி வைத்திருந்து அருகிருந்து பார்த்திருப்பாள் மனைவி அவர் சிலாகிப்பார். அதை இவர் பொன்னம்மான்ற சமையலுக்கு மட்டும் மனைவியை சொல்லும் பொழுது மட்டும் குறிப்பிட்டிருந்தார். அது மாதிரி மனைவியை நினைக்கும் பொழுது நமக்கு வீட்டுக்கு வந்தோன்னே அம்மாவோ மனைவியோ சாப்பாடு தான் ஃபஸ்ட்டு ஞாபகம் வரும். அது அழகாக இருந்தது. சங்கிலினே பால் வந்து குழந்தை பருவம், மணவரை சங்கு பருவம், கடைச்சங்கு வழி அனுப்புன்னு இந்த 3 சங்குகளை பற்றி இவர் சொன்னது. இவருடைய சொல்லாத விஷயங்களே கிடையாது. எவ்வளவோ விஷயங்கள் இவர் பாராட்டினவரை போற்றியிருக்காரு, தூற்றியும் இருக்கார். சிலரை எம்ஜிஆரையும் விமர்சிச்சிருக்காராம். அந்த மாதிரி அதை புரிந்து கொண்டவர்களை பற்றியும் அவர் சிலாகிச்சிருக்கார். என்னுடைய கொள்கைகளை புரிஞ்சுக்கிட்டவங்களை பற்றியும் ஒன்று. சொந்தம் பந்தம் பற்று பாசம் இவையெல்லாம் பணத்தை பற்றிய உணர்வின் முன்னே அடிபட்டு போகின்றன அப்படின்னு நிறைய ஒரு ஆன்மீக தத்துவ விசார கருத்துக்களையும் எழுதியிருக்காரு. அதான் முதல் மனைவி பொன்னம்மாள் அப்படி பார்க்குறாராம், பொன்னம்மா சமையல் என்றால் பூமி எங்கும் வாசம் வரும்ன்ட்டு.
அது மாதிரி குழந்தைகள் பற்றி எல்லாமே வந்து 1981 இறந்தார். ஆனால் அவர் தனக்கு தானே பாடிய ஒரு இரங்கற்பாவை குறிப்பிட்டிருக்காங்க, என்ன துணிச்சல்னு. அதை படிக்கும்போதே ரொம்ப ஒரு இதாக இருந்தது. இதனுடைய இதில் பாடுங்க மரண சாசனம்னு சொல்லிட்டு 1966 பாட வேண்டும் அப்படின்னு எழுதின மரண சாசனமாக இது. இதில் வந்து படிக்கும்போது அவ்வளோ ஒரு மனசு கலங்குச்சு. அவருடைய பெற்றோர், கவியரசர், அவர் மனைவி எல்லாமே புகைப்படத்தோடு போட்டிருக்காங்க. அந்த துலாக்கோல்னு ஜெயந்தி கண்ணப்பனோடது நல்ல ஒரு முத்தாரமாக இருக்குதுல. மொத்தத்தில் சீத்தலைச்சாத்தன் சாரோட இதை படிக்கும்பொழுது நம்மளது கண்ணதாசனை தான் படிக்கிறோமா அப்படின்ற அளவுக்கு அந்த அளவு இன்வால்மெண்ட்டோட கண்ணதாசனோட இன்னொரு புத்தகத்தை படிக்கிற மாதிரியே இருந்தது. மிகச் சிறப்பான எழுத்து. நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள்.